ஏண்டி எவ்வளவு நேரம்டி நிக்கிறது வெளியிலே? என்னக்கா பொசுக்குன்னு கிளம்பவாக்கா முடியுது? மார்க்கெட்டுக்கு போயிட்டு வாரேன் தான்க்கா நான் சொன்னேன். என்னத்தான் என் மாமியாருக்கு ஆகுமோ தெரியல. குறுக்கு வலிக்குதுங்கிறா, மூட்டு வலிக்குதுங்கிறா. சரி சுடு தண்ணியை போட்டு ஒத்தரம் கொடுத்துட்டு டீயை போட்டு மூடி வச்சுட்டு வாரேன்க்கா. இந்த காலத்துல இன்னும் மாமியாருக்கு அடிபணிஞ்சிட்டே இருக்கிறடி நீ. நம்ம வீட்லயும் தான் வந்து சேர்ந்துருக்குது ரெண்டு. சரி வாங்கக்கா, போயிட்டே பேசுவோம், நேரம் ஆயிடுச்சு ஏற்கனவே. எவ அவ வீட்டு வாசல்ல போய் குப்பையை வச்சுட்டு போயிருக்கிறா? கண்ணா வஞ்ச மூதேவிகளா. 10 வாட்டி வண்டி வருது, திருந்தவே மாட்டாளுவோ போல இருக்குமா. அதானே காலையில 3 வாட்டி வந்துருச்சுக்கா வண்டி. 10 வாட்டி வந்தாலும் வீட்டு வாசல்ல தானே குப்பையை வச்சுட்டு போறாளுவோ. என் வீட்டு வாசல்ல தானே குப்பையை வச்சுட்டு வச்சுட்டு போறாளுவோ. வைக்கிற கை நல்லா இருக்குமா, விளங்காமல போவும். சரி விடுக்கா, கத்தாத. கத்துனாப்புல திருந்தா போறாளுவோ. குப்பை நிறைய சேர்ந்துச்சுன்னா அவ பீரோல வச்சு பூட்ட வேண்டியதுதானே. விளங்காதவள்வோ என் வீட்டு வாசல்ல வைக்கிறாளுவோ, விளங்காதவள்வோ. இந்தாரு, யார சொல்ற நீ? என் வீட்டு வாசல்ல குப்பையை வச்சுட்டு போனாலுவுல அந்த விளங்காதவள பத்தி தான் நான் கத்துறேன். உனக்கு என்ன? ஏன் நீயா வச்ச? நான் எதுக்கு உன் வீட்டு வாசல்ல வந்து வைக்க போறேன்? வைக்கலல்ல, அப்ப வாயை மூடிக்கிட்டு போ. ஏக்கா, அவளே டெய்லி பெருக்கி பெருக்கி தண்ணி தெளிச்சு வீட்டு வாசலை சுத்தமா வச்சிருக்கிறா. வீட்டு வாசல்ல வந்து குப்பையை வைக்கும் போது யாருக்கும் கோவம் வரதானே செய்யும். அவ கோவத்தை கத்திட்டு கிடக்குறா. நீ ஏன்க்கா வரீங்க? நீங்களா வச்சீங்க குப்பைய? இது என்னம்மா நல்ல கதையா போயிடுச்சு. நான் எதுக்குமா எவ எவ வீட்டு வாசல்ல நான் குப்பையை வைக்க போறேன்? எல்லாம் பெருக்கி பெருக்கி என் வீட்டு வாசலே ஒதுக்கி ஒதுக்கி வைப்பா இவ. அப்பெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா? குப்பையை வைக்கிறது அவ வீட்டு வாசல்ல குப்பையை ஒதுக்குறதும் ஒண்ணுதான். ஒதுக்குனாலும் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் அந்த குப்பையை வாரி கவர்ல போட்டு வச்சிருவேன். கிளிப்ப. ஏய் இந்தாரே நில்லு. என்ன எப்படி போறா பாத்தியா லட்சுமி? அப்ப இவ தான் குப்பையை வச்சிருக்கா போல. அதனால தான் நான் கத்துறவனே கோவம் வருது. விடுக்கா, நம்ம கண்ணால பாக்கல, கண்ணால பார்த்தாதான் கத்தணும். இது வேற கண்ணால பாக்கணுமாக்கு? முகர கட்டைங்களை பார்த்தா தெரியாதா?